வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெல் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பிட்ட சில நெல் ரகங்கள், அதாவது வந்து இந்த நெல் ரகங்கள் வந்து நிறையா பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. இந்த நெல் ரகங்கள் வந்து எப்படி ஈல்டு கொடுக்கும், இந்த நெல் ரகங்கள் வந்து பண்ணலாம், இந்த நெல் ரகங்கள் பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த நெல் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகள் வந்து இன்னுமே வந்து ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல. எந்த ரகங்கள் பயிர் பண்ணுறது, எது நமக்கு மகசூல் கொடுக்கும், ஏன்னா போன போகத்தில் பண்ண ரகங்கள் வந்து இந்த போகத்தில் பண்ணலாமா, போன போகத்தில் வந்து நல்ல மகசூல் கொடுத்த ரகம் இந்த போகத்தில் அதே நம்பி பண்ணால் நல்ல மகசூல் கொடுக்குமா அப்படிங்கிற வந்து நிறையா பேர் வந்து நிறையா குழப்பத்தில் இருக்காங்க. மகசூல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற வந்து நிறைய டவுட் இருக்குது. அந்த மாதிரி வந்து நிறையா விவசாயிகள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரகம் வந்து இந்த ரகம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்க சொன்ன ரகங்களில் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் என்ன, அது பண்ணலாமா வேண்டாமா, அதோட மகசூல் எவ்வளோ வரும், அதோட ரெசிஸ்டன்ட் என்ன அப்படிங்கிற பற்றி முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து adt 51. இதோட கலப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிபிடி ப்ளஸ் வந்து ஒயிட் பொன்னி. இதோட கலப்பு தான் வந்து adt 51. இதோட வாழ்நாள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 155லேருந்து 160 நாள் வயசு கொண்டது. இது வந்து பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சம்பா பருவத்தில் தாராளமாக வந்து இது பயிர் பண்ணலாம். இதோட மகசூல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து 6533 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இதில் வந்து நோய் அதாவது ரெசிஸ்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக இது வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வந்து கிளைமேட்டை பொறுத்து நிறையா மாறி வந்துக்கிட்டு தான் இருக்குது. குருத்து பூச்சி வராது, நோய் வராது, இலை சுற்றுப்புழு வராது, இந்த மாதிரி வந்து நிறையா சொல்லியிருக்காங்க. இந்த கால்மிக்ஸ் கூட வராதுன்னு இருக்காங்க, ஆனைக்கும்பன் கூட. ஆனால் அது எப்படின்னு தெரில. ஆனால் அந்த பாதிப்புகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதனால் வந்து நீங்கள் அதை வந்து பெருசாக இது பண்ணாதீங்க. கரெக்டாக வந்து ப்ராப்பராக மருந்து அடிக்கிற அந்தந்த டைமிங்கில் கரெக்டாக நீங்கள் மருந்து அடிச்சிட்டிங்கனாவே அந்த பாதிப்புகள் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வரும். அடுத்தது வந்து adt 54. இதோட கலப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் பொன்னி ப்ளஸ் வந்து பாஸ்மதி. இதோட கலப்பு தான் வந்து adt 54. இது வந்து சன்னா ரகம் தான். இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 130லேருந்து 135 நாள் வயசு கொண்டது. இதுவும் வந்து சம்பாவில் பண்ண முடியாது, சம்பாவோட கொஞ்சம் தள்ளி லேட் சம்பா தாளடி இதுகளில் வந்து இந்த பயிர் வந்து பண்ணலாம். இதோட மகசூல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து 6307 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல மகசூல் தான். ஆனால் சன்னா ரகம் தான். ஏற்கனவே பார்த்தது சன்னா ரகம் 51 சன்னா ரகம், 54 சன்னா ரகம் தான். இந்த நெல் ரகம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கதிர் வந்து நல்லா வாலிப்பாக வரும், கதிர் நல்லா நீளமாக வரும். அதே மாதிரி வந்து நல்லா தூர் வெடிக்கும். அதிகமான டில்லரிங் வர்றதும் வந்து இந்த ரகம் வந்து அதிகமாக டில்லரிங் வரும்.
ப்ளஸ் வந்து நோய்கள் வந்து பெரிய அளவில் வராது அப்படின்னு இருக்காங்க. நோய்களை பொறுத்த வரைக்கும் டைமிங்கில் மருந்து அடிச்சிருங்க. நோய்கள் வந்து வரும் வராதுங்கிறது வந்து நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. சப்போஸ் வந்து பாதிப்பு வந்துச்சுன்னா அப்போதைக்கு நம்ம ஓடிட்டு இருக்கணும். ஆரம்பத்திலே வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி மருந்து அடிச்சிங்கனாவே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து co58. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120லேருந்து 125 நாள் வயசு கொண்டது. மகசூல் வந்து 5858 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு வந்து மகசூல் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. இதோட பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பாலையும் பண்ணலாம், சம்பா பருவத்தில் அல்லது லேட் சம்பா இதில் பண்ணலாம். இவ்வளோ வயசு கம்மியாக இருக்குது, இதை சம்பா பருவத்தில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா சம்பா பருவம் வந்து நீண்ட கால நெல் ரகங்கள் பண்ண மாட்டாங்க. அல்லது வந்து மத்திய கால நெல், குறுகிய கால நெல் ரகங்களும் பண்ணுவாங்க. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராம்நாடு இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசியாக தான் இருக்கும். ஆனால் வயசு வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி நெல் ரகங்கள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சைடில் வந்து தண்ணி வரத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். மழை பெஞ்சால் தான் விளையும், அந்த மாதிரி இருக்கும். வானம் பார்த்த பூமியாக அந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து இந்த மாதிரி நெல் ரகங்கள் வந்து நிறையா பேர் பண்ணுவாங்க. இதோட மகசூலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சாப்பாட்டு அரிசியாகவும் இருக்கும். ஆனால் வந்து வயசு ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நெல் ரகங்கள் வந்து பண்ணுறது வந்து இந்த சம்பா பருவத்துக்கு நீண்ட கால நெல் ரகங்கள் பண்ணுற மாதிரியே சில குறிப்பிட்ட மாவட்டங்களில் இந்த மாதிரி குறுகிய கால நெல் ரகங்கள் வந்து இந்த சம்பா பருவத்துக்கு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து இந்த நெல் ரகங்கள் வந்து ரொம்ப ஏற்றது. அடுத்தது வந்து இந்த நெல் ரகங்கள் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அப்படின்னு சொல்லுவாங்க, நான் பாஸ்மதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நெல் வந்து நல்ல சன்ன ரகமாக இருக்கும். சாப்பாட்டுக்கு வந்து அவ்வளோ ஏற்ற நெல் ரகம் அப்படிங்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து adt 58. இதோட கலப்பு இனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா adt 39 கர்நார். இதோட கலப்பு தான் வந்து adt 58. இதோட வாழ்நாள் வந்து 125லேருந்து 130 நாள் வயசு கொண்டது. இதோட பருவம் எப்போ பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளடியில் பயிர் பண்ணலாம், அல்லது வந்து லேட் சம்பா. இதுவும் வந்து சம்பாவுக்கு பின்னாடி வந்து லேட் சம்பாவில் வந்து இது பயிர் பண்ணலாம். சம்பா, லேட் சம்பா இந்த இதுகளில் வந்து பயிர் பண்ணலாம். இதோட வயசு கம்மியாக இருக்கிறதுனால இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் வயசு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி இதுகளில் சம்பாவில் அந்த பனி தாங்கி வர்றதுக்கு ஏற்ற ரகம்னா இந்த ரகம் வந்து தாராளமாக adt 58 தாராளமாக பயிர் பண்ணலாம். இதோட மகசூல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து 6100 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். இந்த நெல் ரகம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தூர் வெடிக்கும், கதிர் வந்து நல்லா வாலிப்பாக வரும். அதே மாதிரி வந்து குலை நோய் இந்த மாதிரி பாதிப்புகள் வராது அப்படின்னு இருக்காங்க. ஓரளவுக்கு வந்து இலையுறை கருகல் அழுகல் அந்த மாதிரி பாதிப்புகள், கால் மைஸ் அதாவது வந்து ஆனைக்கும்பல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அதை முழுசாக வந்து நம்ம நம்ப முடியாது. அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் மருந்து அடிக்கிறதை ஃபாலோ பண்ணிடுங்க. எப்போ வந்து என்னென்ன மருந்து அடிக்கணும், முதல் மருந்து, இரண்டாம் மருந்து, மூன்றாம் மருந்து, இதை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணிடுங்க.
அடுத்தது வந்து ஏடி.
42 இதெல்லாம் கேட்டிருந்தாங்க சில விவசாயிகள் வந்து இது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அடுத்தது வந்து co55 இந்த ரகங்களும் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த adt 42 வந்து 115 நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5900 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். இது சன்ன ரகம் தான். ஆனால் வந்து இது வந்து இந்த சம்பா பருவத்துக்கு ஏற்ற ரகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். ஏன்னா வந்து பனி வந்து அதிகமாக தாங்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து பண்ணணும். வந்து co55 வந்து 110லேருந்து 115 நாள் வயசு கொண்டது. இதோட சீசன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, தாளடி இந்த மாதிரி பருவங்களில் வந்து இது பயிர் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா சம்பாவில் பண்ணலாம். ஆனால் வந்து பெரிய அளவில் நம்ம மகசூல் எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு நோய்கள் வந்து பெரிய அளவில் தாங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட மகசூல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து 6057 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து நோய் பாதிப்புகள் வந்து அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இந்த ரகங்கள் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. பண்ணலாம், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற ஈல்டு கிடைக்கலாம், கிடைக்காமையும் போகலாம். அந்த நோய் பாதிப்புகள் வந்து வரலாம், வராமையும் இருக்கலாம். ஆனால் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக வந்து ப்ராப்பராக ஒரு மருந்து அடித்து அந்த கரெக்டாக ப்ராப்பராக ஆரம்பத்தில் வந்து மருந்து அடித்து கொண்டுக்கிட்டு போங்க. ஏன்னா மருந்து அடிக்காமல் நல்லா இருக்குன்னு சொல்லி விட்டுறாதீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது பெரிய பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.